வரைக்கும் வணக்கம் கணக்கெடுப்பு படிவத்தை எப்படி ஃபில் பண்ணணுன்றதை பார்க்க போகிறோம் கணக்கெடுப்பு படிவத்தில் உங்களுடைய பெயர் வந்துடும் நீங்கள் எந்த பூத்தில் ஓட்டு போறீங்கன்றது உங்கள் ஃபோட்டோ வந்து புகைப்படம் வந்துடும் இதில் புதிய புகைப்படம் ஓட்டணும் இப்போ கணக்கெடுப்பு படிவத்தை மூணு கேட்டகரியா பிரிச்சுக்கலாம் மேலே இருக்கிறது ஒன்று இங்கே கீழே ரைட் ஹேண்ட் சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டு இருக்கு அதில் ரெண்டு மூணுன்னு ஃபில் பண்ணிக்கலாம் ஒன்று ஒன்று எலெக்டார் இந்த இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் யார் யாரெல்லாம் வாக்காளராக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஃபில் பண்ணணும் அடுத்தது ரெண்டு மூணு எப்படி ஃபில் பண்ணணுன்றதை நம்ம அடுத்து பார்க்கலாம் இப்போ ஒன்னர் ஒன்னா நம்பர் காலம் இருக்கு அஞ்சு வாக்காளர் எல்லாமே அவருடைய பெயர் ஃபில் முகவரிங்க ரெண்டாம் நம்பர் பண்ணுவாரு இல்ல எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு என்னுடைய பெயர் இல்ல என்னுடைய தாயாரோ தந்தையாரோ அடுத்தது தாத்தா பாட்டி இவர் நாலு பேர்ல யாரோ ஒருத்தருடைய பேர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுன்னா அவர் வந்து மூணு நம்பர் காலத்துல ஒன்னு மூணு பண்ணுவார் ஓகேங்களா இப்போ அதனுடைய உதாரணத்தை நம்ம இப்போ இந்த எலக்டார் இந்த எலெக்டார் எடுத்துட்டீங்கன்னா இந்த குப்புசாமி இதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு தான் எடுத்துக்கிறோம் குப்புசாமி என்ற எலெக்டார் பாத்தீங்கன்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் டேட் ஆஃப் பர்த் இங்க ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய ஆதார் நம்பர் ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய கைபேசி எண் அவருடைய தந்தையார் பாதுகாப்பு அதாவது குப்புசாமியோட தந்தை பெயரு ராமசாமி அவருடைய தந்தையுடைய ஐடி நம்பர் அடுத்தது அவருடைய தாயார் நம்பர் பெயரு தாயருடைய ஐடி நம்பர் துணைவியார்னா அவர் திருமணமாகி அவருடைய மனைவி பெயர் அவருடைய மனைவியுடைய ஐடி நம்பர் இதை மனைவியாக இருந்தாலும் அவருடைய கணவருடைய பெயரை போட்டு ஃபில் பண்ணுவாங்க அடுத்தது இங்க இந்த எலெக்டா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவர் பேர் இருக்கு இது எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ண போறாங்க இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கவங்க இந்த சைட்ல தான் ஃபில் பண்ணணும் அவர் பேர் இருக்குல்ல அவரே குப்புசாமி என்ற பெயரை போட்டுவாரு அவருடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவரோட ஓட்டெடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டடி நம்பர் இருக்காது அப்படி இருந்துச்சு ஐபோன் போட்டுருங்க அடுத்தது உறவினர் பேர் குப்புசாமியோட உறவினர் பேர் அவர் என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டத்தில் இருந்தாரு எந்த இருந்தார் அவர் இந்தியா ஃபுல்லா எந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டரடி இருந்தாலும் அந்த டீட்டெயில் ஃபில் பண்ணணும் இப்ப சட்டமன்ற தொகுதி பேர் பாத்தீங்கன்னா மண்ணாடிப்பட்டு இப்போ சட்டமன்ற தொகுதி என்னன்றது ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த தொகுதிக்கு என்ன நம்பரோ அந்த நம்பர் போடணும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த பாகத்தினுடைய என்ன என்னவோ அதை போடணும் இப்ப மண்ணாடிப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தொகுதி எண் ஒன்று ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சுன்னு போட்டிருக்கோம் அந்த பாகம் என்ன அவருடைய வரிசை எண் போடணும் அடுத்ததான் அவர் கையெழுத்து போட்டு பி எல்ஓ கையெழுத்து போட்டுருவாங்க இவங்க இந்த எலக்டர் இந்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தார் அதனால ஒன்னா நம்பர் ஃபீல்டையும் ரெண்டாம் நம்பர் ஃபீல்டையும் ஃபுல்லா ஃபில் பண்ணிடுறாரு ஓகேங்களா இப்போ அடுத்த உதாரணம் பார்க்க போறோம் அடுத்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அதனால அவர் இங்க ஃபில் பண்ணல ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டி யாரோ ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க இந்த எலக்டாருக்கு அவங்க அப்பாவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அதனால என்ன ஃபில் பண்றாங்க அவருடைய டீடைல் ஃபுல்லா இங்க ஃபில் பண்ணிடுறாரு ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்க பாருங்க முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் உறவினர் பெயர்னா இவருக்கு உறவினர் யார் அப்பா தான் அவருடைய அப்பாவுடைய பெயர் பெயர் அடுத்தது அவங்க அப்பாவுடைய ஓட்டடி நம்பர் பழைய ஓட்டடி நம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன இருந்துச்சு அது அப்பாவுடைய உறவினர் பெயர் அப்பாவுடைய உறவினர் சேகர் என்றவர் அவங்க அப்பா அவங்க அப்பாவுடைய உறவினர் பெயர் ராஜா அடுத்தது அவருக்கு என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டம் எந்த மாநிலம் எந்த சட்டமன்ற தொகுதி அந்த முந்தைய சட்டமன்ற தொகுதியுடைய என்னென்னவோ அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு போட்டுருவேன் அடுத்தது இந்த ரெண்டு எலக்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ ஒரு எலெக்டார் இருக்காரு இவர் இருக்காரு இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அடுத்தது இவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க நாலு பேர்ல யாரோ ஒருத்தவங்களும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல இவர் மட்டும் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சுல இருக்காரு ரெண்டாயிரத்தி இவர் உறவு யாருமே இல்லன்ற பட்சத்தில் இவர் மேலே இருக்க இந்த ஒன்னா நம்பர் ஃபில் இருக்கு இது மட்டும் ஃபில் பண்ணிட்டு அவர் கையெழுத்து போட்டுட்டு பிஎல்ஏ கிட்ட சமர்ப்பிச்சிடலாம் ஓகேங்களா இதுதான் வாக்காளர் கணக்கெடுக்கு படிவத்தை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நன்றி